வந்தனம் வணங்குவது போன்ற தோற்றம்.
விடவும். இப்பொழுது வலது காலை மெதுவாக நகர்த்தி தரையில் வைக்கவும். இங்கு சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் இருக்கவும். இப்பொழுது மூச்சை இழுக்கவும். மெதுவாக கைகளை பக்கவாட்டில் உயர்த்தி தோள்பட்டை அளவில் உள்ளங்கைகளை எதிரே பார்த்தபடி திருப்பவும். மூச்சை விடவும். இப்பொழுது மெதுவாக உடலோடு கைகளை கீழே கொண்டு வந்து உடல் மற்றும் கைகளை தரைக்கு இணையாக வைக்கவும். இப்பொழுது தலையை மெதுவாக நேராக நிமிர்த்தி எதிரே பார்க்கவும். இதுவே இவ்வாசனத்தின் முடிவு நிலையாகும். இந்நிலையில் உடலை நிலையாக வைத்து சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் காத்திருக்கவும். பிறகு மூச்சை விடவும். தலையை நேராக நிமிர்த்தவும். பிறகு மூச்சை இழுக்கவும். இப்பொழுது உடலோடு கைகளை மெதுவாக நேராக நிமிர்த்தி நின்ற நிலைக்கு வரவும். பிறகு மூச்சை விடவும். உள்ளங்கைகளை கீழ்நோக்கி திருப்பி கைகளை கீழே கொண்டு வரவும். இங்கு சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் காத்திருக்கவும். பிறகு வலது காலை மெதுவாக கிட்ட நகர்த்தி நின்ற நிலைக்கு வரவும். நேராக நிமிர்ந்து நின்று ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும்.